கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
என்ன செய்ய, இந்த உலகம் வந்து கடவுள் மேலே அக்கறை இல்லாமல் ஆன ஒரு உலகம். தெய்வ வழிபாடு இன்னொரு பக்கம், மத கோட்பாடுகள் ஒரு பக்கம், வாழ்க்கையில் வாழணும் வளமாக வச்சுக்கணுன்றது ஒரு பக்கம், போராடி தான் வாழணுன்னே உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டான் ஒரு பக்கம். போராட்ட களமாக மாறிடுச்சு இந்த உலகம். எல்லாரும் போராடுறதுன்னு ஆயிடுச்சு. அன்னைக்கு வேட்டையாடுறதுக்கு போன மாதிரி இன்னைக்கு எல்லாம் படிச்சு விட்டு ஏதோ ஒன்று தெரிஞ்சுக்கின்னு காலங்காத்தால காரை க கலப்பி வேக வேகமாக ஓடி சாயந்தரம் சலிச்சு போய் வந்து வந்து சனி ஞாயிறு மட்டும் லீவ் எடுத்து ஓய்வு எடுத்து இப்படி தான் நம்ம வாழ்ந்துன்னுக்குறோம். இந்த வாழ்க்கை போராட்டமாக மாற்றிட்டு இந்த போராட்ட காலத்தில் நம்மளாம் ஓடின்னு இருக்கிறதுனால எல்லாருக்கும் கடவுள் பற்றின தாகம் ஏற்படவே இல்லை. கடவுள் பற்றின தாகம் வரல. வர வைக்கணும் அப்படின்லாம் கிடையாது. நீங்கள் கடவுள் தாகத்தோடு இருக்கிறீங்க, நீங்கள் சந்தோஷமா இருக்கிறீங்க, நீங்கள் கொண்டாட்டமாக இருக்கிறீங்கன்னா உங்களை பார்த்துட்டு அவங்க மாறலாம். மேபி ஓ இப்படி ஒரு வாழ்க்கை இருக்குது, இவ்வளோ சந்தோஷமா இருக்குது, கடவுள் புரிஞ்சிச்சாங்கன்னா சந்தோஷமா இருக்கலாம், ஓ மகிழ்ச்சியாக இருக்கலாம் போல, எல்லாம் பண்ணிக்கலாம் போல, சந்தோஷம். அது ஒரு இப்போ தான் நான் புதுசாக வந்துக்கிறேன். ஓ கடவுள் புரிஞ்சதுக்கும் வெளியே வாழ்கிறதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு நான் தான் வந்துக்கிறேன். சில நடிகர்கள் இருக்கிறாங்க, நான் நடிகன் இல்லை. ஸோ என்கிட்ட நேராக வந்து நீங்கள் பேசி கடவுளுக்கு தானே இறைதாகம் வர்றதுக்கு நான் என்ன செய்யணும்னா ஒன்றும் செய்ய முடியாது. பசி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டுங்கிறீங்க. இறைதாகம் வர்றதுக்கு முன்னாடியே வாழ்க்கை இருக்குது. சில பேர் பிரச்சனை வந்துட்டா கடவுள் நினைப்பான்னு பார்த்துட்டா பிரச்சனை வந்தால் தான் கடவுள் இல்லைன்னே சொல்கிறோம். எனக்கு பிரச்சனை வந்துச்சு, கடவுள் இருந்தால் அப்படி ஒரு பிரச்சனை வருமானு கேட்கணுங்கிறான். பிரச்சனை வந்த உடனே கடவுள்கிட்ட போகணுங்கிறான். பிரச்சனைனால கடவுளை விட்டு வெளியே போகணுங்கிறான். அப்போ எப்படி நம்ம சொல்ல முடியும்? அப்போ அதுக்கு தான் அங்கேயே ஒருத்தன் சொல்லி வச்சுக்கிறான், அவன் அருளாலே அவன் தாழ்வனை. எல்லாருக்கும் கடவுள் இல்லை. ஏன்னா இந்த பூமி சொர்க்க நரகத்தை சேர்த்து வச்சுன்னு. நரகத்துல வாழ்றவனுக்கு கடவுள் பற்றின சிந்தனை வராது. அவன் வாழ்க்கையை வேற மாதிரி தான் கொண்டாடின்னு இருப்பான். வாழ்க்கையை ஆனந்தமானதுன்ட்டு வேற பக்கம் தான் புரியும். ஸோ கடவுள் பக்கம் அவனுக்கு புரியாது. கடவுள் பக்கம் புரிஞ்சுதா சொல்லி அவனே அவன் வாழ்க்கையை நரகமா மாத்திப்பான். அந்த மாதிரியும் கடவுள் செஞ்சு வச்சுக்கிறாரு. அவனையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னுவான், கோமணம் கட்டிப்பான், ஊரை விட்டு ஓடுவான், சாப்பிட மாட்டேன்னுவான், அதை பண்ண மாட்டேன் இதை பண்ண மாட்டேன்னு அவனே அவனுக்கு நரகத்தை உருவாக்கிப்பான். ஸோ இப்போ கடவுள் தாகத்தினால நரகத்தை உருவாக்கணும்னுங்கிறான், நரகத்தை உருவாக்குறதுனால கடவுள் தாகம் இல்லாதவனும் இருக்கிறான். அதனால நிறைய பேர் கடவுள் தாகம் இல்லாம தான் இருப்பாங்க. அதை பற்றி நீங்கள் அக்கறை எடுத்துக்கூடாது. அவங்கள கவனிக்க ஆரம்பிச்சு நீங்களும் கடவுள் தாகம் இல்லாமல் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா ஊரில் எல்லாம் பூரா பயிலும் சப்பாத்தி சாப்பிடுங்கிறோம், நம்ம சோறு சாப்பிடுறோம், சரி கிடையாது, இப்படி எதுக்கும் ஈஸியாக ஆகிடுவீங்க. பூரா பயில சப்பாத்தி சாப்பிட்டோன்னே நீங்கள் என்ன ஆகிடுவீங்க? எதுவும் விசேஷம் பொழுது சப்பாத்தியில் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், தேவையில்லாமல் சோறு சாப்பிடுங்கிறோம் கூட உங்களுக்கு தோணிடும். அதனால் கடவுள் பக்கம் வந்து நீங்கள் போகாமல் இருக்கிறது தான் விசேஷமே தவிர, பித்தியார் வரலன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கவனித்து நீங்களும் என்ன ஆகிடுவீங்க, வந்த தாகமும் இல்லாமல் ஆகிடுவீங்க. நிறைய பேர் என்ன வந்து பயிற்சி பண்ணி கற்றுக்கின்னு போய் வந்த பிறகு கூட கடவுள் தாகம் இல்லாமல் ஆனவங்களாம் இருக்கிறாங்க, வானான் ஆனவங்களுங்கிறாங்க. வெறுப்பாயிடும் கூட சமயத்தில், ஐயோ நம்ம இந்த இந்த உலகத்தை ஒன்றா ஜெயிச்சிட முடியும் போல, கடவுள் ஜெயிக்கிறது கஷ்டம் போல அப்படின்ற மாதிரி ஆகிடும். கடவுள் தாகம் ஏற்படுறதுக்கு கடவுள் அருள் இருக்கணும், இல்லாமல்லாம் கடவுள் தாகம் ஏற்படாது.
உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டு என்ன பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.